இப்படி சிட்டாலோ காப்பு நீ என்ன தப்பு வண்ணி சொல்லேன்டா பத்து மாசம் சுமந்தவ கேக்குறா கூத்தியா வச்சிருக்கன்னு சொல்லு குழு குழு இருக்கும் யாரா எத்த நாளா வச்சுக்கிட்டு இருக்க சொல்றா இத பாருங்க அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்க அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க பாக்கட்டுமே அவனுக்கு ஏதாவது சூடு சுரணை இருந்தா உரைக்கும் அவன் எல்லாத்தையும் வித்து திங்கிறவனாச்சு அவனுக்கு அங்க உரைக்க போகுது சரிங்க எதுவா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும் முதல்ல அவரை உள்ள கூப்பிடுங்க அவன் உள்ள வரப்படாது இந்த வீட என்ன மடம் நினைச்சியா

பொண்டாட்டிங்கற ஒரு உருமை மொத்தம் தான் இருக்குனே நினைக்காதீங்க இன்னோ அவளுக்கு எத்தனை யோ இருக்கு கொலைத பால் குடிக்கும் போது கடிச்சிடுதா எல்ல அம்மாவுக்குமே ஆத்திரம் வரும் ஆனா அதுக்காக எந்த அம்மாவுமே தன் பட்டி போட மாட்டாங்க ये पुरुषம் பண்ணது தப்பு அதுக்காக ஒரே அடி அவរ உதிகிட முடியுமா இல்ல முடியுமா அப்போ அவன் புருசன் வீட்டுக்கு நீய வீட்டுக்குள்ள நாங்க வேடிக்கை பேசாம இருக்கணும் எதுவும் இன்னைக்கு என் புருஷன் தெரிந்துனா நான் சந்தேஷப்படுறேன் இல்லனா என் தலவேதி நினைச்சுக்கறேன் எங்க பிரச்சனை உங்களுக்கு கவுரவ குறிச்சல இருந்தா நான்வேணா தனிக்குடுத்துறேன் போய்டறேன் ஏய் உள்ள போய் ரெண்டு பேருக்கு மாத்து துணி எடுத்து பாடி ஏங்க அவதா சிரிச்சு புரியம்பே ஓ இன்னங்கே நான் சொன்னதை நீங்க தப்பா அர்த்தம் பண்ணிக்கிட்டீங்க. நல்ல மட்டும் பொறு என் பையனை எப்படி எல்லாம் அவன் அப்பா என்ன வெளிய கெட்ட பேர் விட பெரியவங்க நாங்க விட்டு குடுத்து போறது கொஞ்சம் கெவுறுமாக்கும் நான் தப்புதான். தயசே நான் சொல்லக்கேன். பொண்டாட்டி இங்க இருக்கிறதுக்கு என்ன விடு.

நான் மட்டும் என்ன இப்ப சந்தோஷமா தான் வந்துட்டு இருக்கேன் நீயாவது வார்த்தைக்கு வார்த்தை மருமக மருமகன்னு சொல்ற ஆனா என் சொந்த மக மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்படி நீயும் நானும் அவளை பொத்தி பொத்தி பாக்குறதுனாலதான் அந்த ஓடுகாலி பைய கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கேன் ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல விட்டுப்பாரு புள்ளத்தாச்சு பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாள் பயந்துகிட்டு அந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேருமா மாப்பிள்ள மாப்பளை பொண்ண கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டில் எது நடந்தாலும் அது புருஷன் உண்டாடி சமாச்சாரம் அதுல நான் தலைறது அவ்வளவு மரியாதையா இருக்காது இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன் ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க அது நெஜம் தானுங்களா பாப்பிள பொண்ணுக்கு அஞ்சு வயசு ஆக்கும்போதே அதோட அம்மா போயிடுச்சு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ள இதோ என் பொண்ணு உக்காந்து வருவாள் ஆசைப்பட்டு இதை இந்த நிலைமை என் வேண்டாங்கம்மா இத வீட்டுல மறந்து வச்சுட்டோம்ட்டீங்களா பாட்டி கொடுத்து விட்டுது நல்ல வேலை அப்புறம் இருந்து அதெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம் முதல்ல போ

நான் ஒத்துக்கிறேன் அதுக்காக அவரை வாசலையே நிக்க வச்சு வாய்க்கு வந்தபடி எல்லாம் என்னால தாங்க முடியல அதனாலதான் அப்ப அப்படி பேசல அதுக்காக உங்க ரெண்டு பேர் காலிய விழுந்து மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன் தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க என்னங்கோ அந்த பொண்ணு பேசினதையெல்லாம் கேட்டிங்களா கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் எத்தனையோ தடவை என் மக எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டப்ப கூட என் மனசு இழகவே இல்ல ஆனா இப்ப இந்த பொண்ணு வாங்க நம்ம வீட்டுக்கு போகட்டையும் பரவாயில்லை நம்ம ஏன் வந்தோம் எதுக்கு வந்தவங்க விவரத்தை அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம் வா இதோ பாருமா

எனக்கும் கால இருக்கு என்னால என் பொண்டாட்டிய கௌரவமா வச்சு காப்பாற்ற முடியும் விஷயமா வார்த்தையில் இறக்க வேண்டான அந்த ஆளு சொல்லு எந்திரி என்ன எந்திரி இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்ய மாசம் நூறு ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயாவை சேர்த்திருக்கேன் நாளைக்கு வந்துருவா அதே மாதிரி வீடு க்ளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரிய காலையில் அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிக்கிறேன் முதல் பிரசவம் வாங்குறது மருஜன் மறுக்கிற மாதிரி சொல்லுவாங்க இனிமே உன்னை குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு வேண்டாம் பானு தினம் அவனை சுத்திக்கிட்டு இருக்கிறதுல புண்ணியம் இல்ல சீக்கிரமா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பாரு அவசரப்படாதிரி பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கானுதா அந்த அந்த ஓட்டம் ஓடுறா அதே சென்டிமெண்ட் வச்சு சரி நான் அந்த வழியா ஓடி போயிடுவான் நேத்து நீங்க பேங்க் பின்னாடி வழியா குதிச்சு ஓடிட்டீங்கல்ல தப்பா நினைச்சு கதைப்பான என் வைப் கர்ப்பஸ்திரி வீட்டுல தனியா இருந்தா அதனாலதான் அப்படி போயிட்டேன் அவங்க மட்டும் கர்ப்பம் நினைக்காதீங்க எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா